எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹோமியோபதி மருத்துவர் poovendan. பிரபல நகைச்சுவை நடிகர் மரணத்திலிருந்து இப்போ velliyangiri மலைக்கு ஏறி இறந்து போன இளம் வயதினர் வரை, பல மருத்துவர்கள் முதல் பத்தாம் வகுப்பு வினாத்தாள் பாதுகாக்கும் பணியில் இருந்த காவலர் இறப்பு வரை என்ன காரணம்? கொரோனா தடுப்பூசி தான் காரணமா? ஜர்னல்ஸ், பப்ளிகேஷன், ஆர்டிகல்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் சொல்கிறது எதுவுமே என்னோட சொந்த கருத்து அல்ல. எல்லாமே ஆர்டிகல்ஸ்லேருந்து பப்ளிகேஷன்ஸ்லேருந்து எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். இப்போ கொரோனா தடுப்பூசி நம்ம எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் போடணும்னு ஒரு கம்பல்ஷன் உலகளாவி கம்பல் பண்ணி போட வச்சாங்க. போட்டால் தான் ப்ளஸ் டூ படிப்பாங்க, அவங்களுடைய பேரண்ட்ஸ் ஊசி போட்டால் தான் ப்ளஸ் டூ மாணவர்களே பப்ளிக் எக்ஸாம் அப்பியர் ஆக முடியுன்ற அளவுக்கு ஒரு ப்ரெஷர் க்ரியேட் பண்ணாங்க. ஒரு ட்ரெயினில் பயணம் செய்யணும்னா கூட ஒரு vaccination சர்டிஃபிகேட் வேணும், vaccine போட்டிருக்கணும். ஒரு ஃபேக்ட்ரிக்கு என்ட்ரி ஆகணும்னா கூட vaccine போடணுன்ற ஒரு கம்பல்ஷன் க்ரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது இந்த இள வயது மரணங்கள் நிறைய ஆயிடுச்சு. இப்போ திடீர்னு இந்த வீடியோ போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய நெருங்கிய நண்பர், ஹோமியோபதி ஆர்வலர், அவர் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். இந்த மாதிரி இருபத்தெட்டுலேருந்து ஐம்பத்தெட்டு வயசு உள்ளவங்க ஒரு பத்து பேர் எனக்கு தெரிஞ்சவங்க இந்த ஒரு வாரத்திலே தவறிட்டாங்க, என்ன காரணம் அப்படின்னு என்கிட்ட கேட்டார். அப்பா அவர்கிட்ட சொன்ன உண்மையை வந்து வீடியோவாக போட்டால் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து ஆக்ஸ்ஃபோர்டு ஆக்ஸ்ஃபோர்டு யூனிவர்சிட்டி ப்ரெஸ், அதாவது யூகே இங்கிலாந்தில் பப்ளிஷ் ஆன ஆர்டிக்கல் என்ன சொல்லுது? We want to emphasize that allergic reactions following covid nineteen vaccination can cause cardiac injury. So இதயத்தில் இன்ஜுரி ஏற்படலாம், அதாவது covid vaccine போட்டால் ஏற்படலாம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, myocardial infarction, myocardial infection heart attack following covid nineteen vaccination is important clinical concern at present. இப்போதைக்கு அதுதான் வந்து கன்சர்ன் அப்படின்னு நான் சொல்லலை, மறுபடியும் நான் சொல்கிறேன், நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இல்லை. ஆக்ஸ்ஃபோர்டில் நான் எல்லா லிங்க்குமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஆக்ஸ்ஃபோர்டில் International Journal of Medicine publish publication ஆனது. அது டேட்டா பப்ளிகேஷன் வந்து பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் ஒய் யங் மேல்ஸ், ஆண்களுக்கு மட்டும், அதுவும் இளம் வயது ஆண்களுக்கு மரணம் ஏன் ஏற்படுதுன்ட்டு பப் டெக்ஸ்டோ அப்படின்னு ஒரு அமைப்பு, Journal of Cardiology and Cardiovascular Research, இவங்க என்னைக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தி ஆறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
மயோகார்டைட்டிஸ், மயோகார்டியம்ன்றது ஹார்ட்டுடைய மசில் சொல்கிறது, inner layer of the muscle சொல்கிறது. மயோகார்டைட்டிஸ், மயோகார்டைட்டிஸ்னா அந்த மசிலோட inflammation. Myocarditis and thrombosis, thrombosis ரத்த உறைவு. Following immunization for coronavirus disease two thousand nineteen is caused by elevated blood viscosity. இந்த பிரச்சனையே வந்து மொத்தமாக பிளட் விஸ்காசிட்டியை பற்றியது தான். பிளட் விஸ்காசிட்டினா என்ன முதல்ல நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு லெமன் ஜூஸ்னால் ஈஸியாக நீங்கள் ஸ்ட்ரால குடிச்சிடலாம். இதே இது மாம்பழம் ஜூஸு இல்லைனா சப்பாடா ஜூஸு இல்லைனா ஏதாவது மில்க் ஷேக் அப்படின்னா உங்களால் உறிஞ்சு குடிக்கிறதுக்கு ஒரு தம் கட்டணும், கஷ்டப்பட்டு உறிஞ்சு குடிக்கணும் ஸ்ட்ரால. ஸோ இந்த விஸ்காசிட்டிங்கிறது இதுதான் திக்னஸ் ஆஃப் the blood. பிளட்டோடைய thickness vary ஆகுது, எந்த அளவுக்கு வேரி ஆகுன்றதை அப்புறம் பார்ப்போம். இது ஏன் வேரி ஆகுதுன்னா due to the post inflammatory response அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த inflammation elevates the blood viscosity by causing hemoconcentration and acute phase reaction, which increases the concentration of large proteins. Proteins ஜாஸ்தி ஆகுது, ஃபைப்ரினோஜன் அண்ட் இம்யூனோகுளோபின் ஜாஸ்தி ஆகுது, decreases the albumin concentration. This explains why post-immunization myocarditis occurs most commonly in young males. These males can have a higher bloodline baseline blood viscosity following the second immunization. First immunization தப்பிச்சாலும் செகண்ட் இம்யூனைசேஷன்ல இவங்களுக்கு blood viscosity ஏறும் அப்படின்னு இந்த அமைப்பு சொல்லுது. Which causes significantly higher antibody titers than the first immunization and only with certain vaccine preparations which differ in antibody titers they elicit. Because viscosity is inversely proportional to flow. இப்போ நான் ஏன் அந்த ஸ்ட்ரா கதை ஜூஸ் கதை சொன்னேன்னா, ரத்தம் ஓடாது. உடம்புல அஞ்சு லிட்டர் ரத்தம் இருக்கு, அது வந்து ஓடணும். உச்சந்தலை உள்ளங்கால் வரைக்கும் ரத்தம் ஓடணும். தண்ணி மாதிரியோ லெமன் ஜூஸ் மாதிரியோ இருந்தால் ஓடும். இதே இது மாம்பழம் மாதிரி திக்காயிடுச்சு, மாம்பழம் ஜூஸ் மாதிரி திக்காயிடுச்சுன்னா ஓடாது. அதுதான் இவங்க சொல்றாங்க. Because viscosity is inverse proportional to the flow, ஓடாது. Elevated blood viscosity decreases the tissue perfusion. Lemon juice மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஓடும், அந்த சதைக்குள்ளெல்லாம் என்ட்ரு ஆகும். அதே இது மாம்பழம் ஜூஸ் மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ட்ரு ஆகாது. அதனால தான் சடனாக ஆக்சிஜன் சப்ளை குறைஞ்சு heart attack வந்துடுது அப்படின்னு நான் சொல்லலை, இந்த ஜெர்னல் சொல்லுது. அதாவது யூஎஸ் யூஎஸ்ஏல பப்ளிஷ் ஆன ஜெர்னல். நியூயார்க் நியூயார்க் சிட்டியில் பப்ளிஷ் ஆன ஜெர்னல் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அது அவங்களும் அவங்களும் இதே தான் பேசுகிறாங்க. ஹைப்பர் விஸ்காசிட்டி சிண்ட்ரோம், அது பேர் வச்சுட்டாங்க. ஹைப்பர் விஸ்காசிட்டி சிண்ட்ரோம் பேர் அழகாக வைப்பாங்க. Hyper viscosity syndrome recently emerged as a complication of coronavirus disease and covid nineteen vaccine. Vaccine மட்டும் பேசல அவங்க. கொரோனா virus வந்து இறந்தவங்களில் எல்லாருமே லங் infection ஆகி ஆக்சிஜன் குறைஞ்சு இறக்கல. உங்கள் சொந்த பந்தங்களே பார்த்துருப்பீங்க, டிஸ்சார்ஜ் அன்னைக்கு இறந்துருப்பாங்க. அது காரணம் வந்து ஹைப்பர் விஸ்காசிட்டி தான். பிளட்டுடைய அடர்த்தி அதிகமாகி இறந்துடுறது, அதனால heart attack வரும்.
இந்த hyper viscosity syndrome may develop in vaccine recipients with previous COVID nineteen due to higher underlying immunoglobulin concentration and rarely with rarely without previous COVID nineteen. அதாவது covid nineteen ஏற்கனவே attack ஆகி, அதாவது கொரோனா attack ஆகி அவங்களுக்கு vaccine போட்டால் இது எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு இந்த ஜெர்னல் சொல்லுது. இதே தான் நான் கொரோனா அப்போ சொல்லிட்டு இருந்தேன். அதாவது உங்களுக்கு கொரோனா ஏற்கனவே வந்துட்டு போயிடுச்சு, நேச்சுரலாக ஆன்டிபாடி டெவலப் ஆகிடும், அதனால vaccine தேவையில்லைன்னு. இப்போ இதே தான் இவங்க சொல்கிறாங்க. ஆனால் கம்பல்ஷனில் கொரோனா வந்தாலும் பரவாயில்ல, இந்த vaccine போடணும் தான் இந்த மருத்துவ சமூகம் எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம். அது தவறு அப்படின்னு இப்போ இந்த நியூயார்க் சிட்டியில் பப்ளிஷ் ஆன ஜெர்னல் சொல்லுது. In conclusion, COVID nineteen and related vaccines are linked with the development of H V S, அதாவது hyper viscosity syndrome, mainly in patients with previous COVID nineteen and underlying metabolic derangement. யாருமே எவருன்னு பார்க்கல, அவங்களுக்கு பிபி இருக்கா, சுகர் இருக்கா, தைராய்டு இருக்கா, கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக எதுவுமே பார்க்காம கண்ணை மூடிட்டு எல்லாரும் vaccine போடலாம், சேஃப் தான் சொல்லி எல்லாரையும் போட வச்சு இப்போ இந்த நிர்கதியாக நிற்கிறோம். மெட்டபாலிக் டிரேஞ்ச்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு, இந்த நான் சொன்ன பிபி, சுகர், தைராய்டு, டிஸ்லிபிடிமியா இருக்கிறவங்களுக்கு போட்டால் இந்த பிரச்சனை ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு இந்த ஜெர்னல் சொல்லுது. இப்போ இந்த வாட்டர் இதெல்லாம் அளவு இருக்குல்ல, எம்எல் நம்ம ஸ்கேலில் சென்டிமீட்டர் மில்லிமீட்டர்லாம் பார்க்குறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த பிளட்டோட விஸ்காசிட்டி எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரிபாய்ஸ் அப்படின்னு ஒரு யூனிட் இருக்கு. அந்த சென்ட்ரிபாய்ஸ் வந்து நார்மலாக நார்மல் ஹெல்த்தி பர்சனுக்கு ஒன் பாயிண்ட் ஒன் தான் இருக்கணும், டில் ஒன் பாயிண்ட் ஃபோர் வரைக்கும் நார்மல். இப்போ இந்த டிஸ்லிபிடிமியா, இந்த பிபி இருக்கிறவங்களாம் போடக்கூடாதுன்னு இப்போ சொல்கிறாங்கல்ல, அது காரணம் என்னன்னா நார்மலாக இருக்கிற ஒன் அந்த திக்னஸ் வந்து கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபோர் ஆயிருக்குமா. ஸ்டேபிள் ஆன்ஜைனா ஏற்கனவே heart attack வந்துட்டு போனவங்க ஒன் பாயிண்ட் ஃபோர் டூ இருக்குமா. அன்ஸ்டேபிள் ஆன்ஜைனாக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் இருக்குமா. ஏற்கனவே heart attack வந்துட்டு போனவங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் த்ரீ இருக்குமா. அது அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த vaccine போடும்போது சர்வசாதாரணமாக எந்த அளவுக்கு போகுதுன்னு இப்போ பாருங்க. இப்போ அந்த ஒன் நார்மல் சொன்னோம் இல்லையா, அந்த centipoise previous COVID nineteen infection வராதவங்க, அதாவது இப்போ நார்மலாக சொன்னோம் இல்லையா அந்த one point six one point five எல்லாம் அப்படி இருந்து கோவிடே வரல அப்படிங்கிறவங்களுக்கு த்ரீ பாயிண்ட் நைன் இன்க்ரீஸ் ஆகுமா. அவங்களுக்கு லைட்டாக விஸ்காசிட்டி இன்க்ரீஸ் ஆகுது த்ரீ பாயிண்ட் நைன். அதே இது முன்னாடி covid வந்திருக்கு ஆனால் அவங்களுக்கு தெரியவே இல்லை, சிம்டமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ், ஒன்று நார்மலு செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ்னா கிட்டத்தட்ட பதினேழு மடங்கு உயருது. அதே இது சிம்டமேட்டிக் ரொம்ப சிவியராக அஃபெக்ட் ஆகி covid நைன்டீனில் ரொம்ப அஃபெக்ட் ஆனவங்களுக்கு டுவெல் பாயிண்ட் ஒன் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இவ்வளோ அடர்த்தி இன்க்ரீஸ் ஆகும்போது இதயத்துக்கு ப்ராப்பராக ரத்த ஓட்டம் போகிறதில்ல. இதயம் மட்டும் கிடையாது, மூளைக்கும் போகிறதில்ல. அதனால இப்போ ஸ்டடி என்ன சொல்லுது அப்படின்னா, இதையும் நான் சொல்லலை, Centre for Disease Control and Prevention C D C அப்படிங்கிற அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, கார்டியோவாஸ்குலர் disease இன்க்ளூடிங் ஸ்ட்ரோக், பக்கவாதம், அதாவது ரத்த ஓட்டம் இதயத்துக்கு போனால் அது heart attack, மூளைக்கு போல ரத்தம் ப்ராப்பராக போனால் அதுக்கு பேர் stroke, which comprised of nineteen percent of death in India. பத்தொம்பது ஏற்கனவே பத்தொன்பது சதவீத இறப்புகள் இந்தியாவில் நடக்கிறதுக்கு காரணம் இந்த ஸ்ட்ரோக் தான், ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி மூணு பிரகாரம். இப்போ ரெண்டாயிரத்தி முப்பதுல அதே பத்தொன்பது பர்சன்ட்டுங்கிறது முப்பத்தி ஆறு சதவீதமாக இன்க்ரீஸ் ஆகுமா. எதனால? இந்த covid வேக்சினால. Study found that the death toll from ischemic stroke is expected to increase further to four point nine million in two thousand thirty. Four point nine million பீப்புளுக்கு ரெண்டாயிரத்தி முப்பதில் ஸ்ட்ரோக் ஒரு இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்னா இஸ்கிமியானா ரத்த ஓட்டம் கம்மியாகி அவங்களுக்கு பக்கவாதம் வர்றது. சரி, இப்போ ஸ்டடி எல்லாம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தாச்சு, கம்பல் பண்ணியாச்சு, எல்லாரும் போட்டாச்சு. இப்போ இதுக்கு என்ன தீர்வு? இப்போ இதை பற்றி பேசி புலம்பி பிரயோஜனம் இல்லை. அடுத்த தீர்வு என்னன்னு பார்க்கணும். அதுக்கு தான் இந்த வீடியோ முக்கியமாக. உங்களெல்லாம் பேசி இதெல்லாம் பேசி பயமுறுத்துறதுக்காக இல்லை. தீர்வு என்ன அப்படின்னா, சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் பீரியாடிக்கலாக C B C, C R P, D dimer, I L six, prothrombin time, bleeding time, activated prothro prothrombin time, அதாவது ஏபிடிடின்னு சொல்லுவாங்க, அது இது எல்லாமே டெஸ்ட் எடுத்து, இந்த டெஸ்ட்டு கிட்டத்தட்ட ஐ நாலாயிரம் ஐயாயிரம் வந்துடும். ஆறு மாதம் ஒரு முறை எடுத்து இதில் ஏதாவது பேராமீட்டர்ஸில் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா ஹோமியோ மருந்தோ சித்தா மருந்தோ வாங்கி சாப்பிட்லாம். சப்போஸ் இல்லை என்னால் நாலாயிரம் ஐயாயிரம் ஆறு மாதம் ஒரு முறை செலவு பண்ண முடியாது அப்படின்னா ஒரு சிம்பிளான டெஸ்ட் இருக்குது. அதாவது சிபிசி கம்ப்ளீட் பிளட் கவுண்ட், அது plus total protein. Total protein வந்து லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான டெஸ்ட் டோட்டல் ப்ரோட்டீன். இந்த இந்த ரெண்டு டெஸ்ட்டை மட்டும் வச்சு த த டி சைமன் ஃபார்முலா அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது, பிளட் விஸ்காசிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. அந்த ஃபார்முலா வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். லோ ஷியர் ரேட் பார்க்கணும். அது வந்து ரெண்டு ஷியர் ரேட் இருக்குது, low shear rate, high shear rate. இது லோ ஷியர் ரேட் பார்க்கணும். பார்க்குறது எப்படின்னா, அதாவது ஹோல் பிளட் விஸ்காசிட்டி பார்க்கணும். எப்படின்னா one point eight nine into multiply by P C V, அதாவது இன்னொரு பேர் இருக்குது, ஹெமடோக்ரிட் வேல்யூன்னு சொல்லுவாங்க, இன் பர்சன்டேஜ் ப்ளஸ் ப்ளஸ் போட்டு ஆட் பண்ணணும். Three point seven six into total protein உங்களுக்கு வேல்யூ வரும். டோட்டல் ப்ரோட்டீன் மோஸ்ட்டாக லேபில் வந்து கிராம் பர் டெசிலிட்டராக கொடுப்பாங்க. நீங்கள் கிராம் பர் லிட்டராக மாற்றிக்கணும். லிட்டராக மாற்றிட்டு minus seventy eight point four two இந்த கால்குலேஷன் போட்டிங்கன்னா, இது என்னடா இது மேக்ஸ் மேத்தமெட்டிக்ஸ்னு மேத்தமெட்டிக்ஸ் தான் இது. இதை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
நான் என்னுடைய ஹாஸ்பிட்டல் ஃபோன் நம்பரும் டிஸ்பிளே பண்ணுறேன், eight nine three nine double five seven five seven five. உங்கள் ரிப்போர்ட்ஸை வந்து ஷேர் பண்ணிங்கன்னா இது நார்மலாக அப்நார்மலானு நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் ரிப்போர்ட் அனுப்பிச்சிங்க. இந்த ஷியர் ரேட்னா என்ன, இங்கே எனக்கு ஷியர் ரேட் நார்மலாக இருக்கா கால்குலேட் பண்ணி சொல்லுங்கன்னா உங்களுக்கு சிபிசியும் டோட்டல் ப்ரோட்டீன் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில் இருக்க டோட்டல் ப்ரோட்டீன் அனுப்பிச்சிங்கன்னா கால்குலேட் பண்ணி நாங்கள் சொல்லிடுவோம். நார்மல் வேல்யூ இதை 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 கனெக்ட் பண்ணால் நார்மல் வேல்யூ என்ன வரணும்னா பதினஞ்சு புள்ளி ஒன்று ஆறு ஒம்போதுல இருந்து நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு எட்டு நாலு வரைக்கும் நார்மல். சப்போஸ் இதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன நேரத்துலையும் heart அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ வரலாம் என்று அர்த்தம். ஏன்னா உங்கள் பிளட்டோடைய விஸ்காசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது, உங்களுடைய டிஷ்யூவில் ஊடுருவி செயல் வந்து ஒழுங்காக நடக்காது, செயல் குறைஞ்சிரும். அதனால தான் வந்து இப்போ இறக்குறவங்க எல்லாருக்குமே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கான டைமே கிடையாது. நீங்கள் யாரை வேணால் பார்த்துருவீங்க. நான் முதல்ல சொன்ன நகைச்சுவை நடிகர்லேருந்து இப்போ velliyangiri யில் நடந்த சம்பவம் வரைக்கும் பரோட்டா சாப்பிட்டு இறந்தாங்க அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டவங்க வரைக்கும் பரோட்டா சாப்பிட்டு யாராவது சாவாங்களா? இப்போ வரையும் திருநெல்வேலி தூத்துக்குடியிலலாம் பரோட்டா தான் நைட்டு சாப்பாடு, டெய்லி நைட்டு சாப்பிட்றோம், பரோட்டா தான் சாப்பிட்றாங்க. பரோட்டா சாப்பிட்டு செத்து போயிட்டேன்னு ஒரு கதை. அப்புறம் பார்த்தா மாப்பிள்ளை வந்து உட்காந்துருப்பா, தாலி கட்டு ரெடியாக இருப்பார், ஓமம் வளர்ப்பாங்க. ஓமம் இப்போ வளர்க்குறாங்க, எப்போ தான் வளர்த்துட்டு இருக்காங்க. அது அது முகர்ந்து செத்து போயிட்டாங்க, அதனால வந்து சஃபகேஷன் ஆயிடுச்சுன்னு அது ஒரு கதை. இந்த மாதிரி பல கதைகள் ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் காரணமே கிடையாது. காரணம் covid vaccine தான். திருப்பி நான் சொல்லலை, ஆர்டிகல் சொல்லுது, பப்ளிகேஷன் சொல்லுது. இதுக்கான தீர்வை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த இந்த ரெண்டு டெஸ்ட்டு, சிபிசி கம்ப்ளீட் பிளட் கவுண்டில் ஹெமோட்டோக்ரிட்டு, லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில் வந்து டோட்டல் ப்ரோட்டீன், இந்த ரெண்டு வேல்யூஸ் இருந்துச்சுன்னா உங்கள் விஸ்காசிட்டி என்னன்னு தெரிஞ்சிடும். சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கணும். இது வந்து சில அறிவெளிகளை யோசிக்கலாம், இது vaccine எப்பயோ போட்டோம், நகைச்சுவை நடிகர் செத்தாருன்னா அது நியா அது நியாயம் இருக்குது, இப்போ சாகுறாங்கன்னா ஏன்? இதோடைய எஃபெக்ட் வந்து அட்வர்ஸ் சைடு எஃபெக்ட்ஸ் வந்து எத்தனை வருஷம் இருக்கும்னு இன்னும் நமக்கு தெரியாது. ஆர்டிகல்ஸ் வரல, வந்ததுக்கப்புறம் நான் கண்டிப்பாக போடுறேன். அதனால வந்து இதோட சைடு எஃபெக்ட் இப்போ ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் அவங்க ஜட்ஜ் பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்குமே இது இருக்குங்கிறது தான் அறிவாளிகள் யோசிப்பாங்க. சரியா? அறிவாளிகளுக்கான வீடியோ இல்லை இது. இப்போ ஓகே, இதெல்லாம் நடந்துருச்சு, எனக்கு வேல்யூஸ் வந்து அதிகமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது? ஒன்று நேராக எங்கள் ஆஸ்பத்திரிக்கு வரலாம், இல்லை அப்படின்னா இல்லை சித்தா ட்ரீட்மெண்ட் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா சித்தா ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். இதை வந்து வேக்சினை எதிர்த்து முதல்ல இருந்து போராடிட்டு இருக்கிற ஒரு மருத்துவரை பற்றி நான் சொல்கிறேன். சித்தர் திரு தணிகாச்சலம் அவர்கள். அவங்க வந்து அம்சிக்கரில் எங்கேயோ ஹாஸ்பிட்டல் இருக்குது. அவர் நம்பர் கேட்டிங்கன்னா உங்கள் ஃபேஸ்புக்கில் போட்டிங்கனாலே வந்துடும். அவரை போய் பார்த்து மருந்து சாப்பிட்லாம். ஏதோ ஒரு மருந்து சாப்பிட்டு உங்கள் உயிரை நீங்கள் காப்பாற்றிக்கோங்க. அப்போ இந்த வேக்சின்லாம் ஏன் வருது? நான் இதை வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே நான் பேசிட்டேன் இந்த வீடியோவை. Vaccine அப்போது இவ்வளோ காம்ப்ளிகேஷன் இருக்குன்னா இந்த வீடியோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். செவன்டீன்த் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேயே vaccine ஏன் வருது அப்படின்னு இந்த புத்தகத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த புக்கு யாருன்னா எம்பிபிஎஸ் மாணவர்களில் இருந்து பிஹெச்எம்எஸ் மாணவர்கள் வரை எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு புக்கு. இதில் இந்த புக்கு எனக்கு ஆக்சுவலாக இப்போ இந்த சப்ஜெக்டே வந்து கடுப்பான சப்ஜெக்ட். நான் படிக்கும்போது நான் ஒழுங்காகவே படிக்கல. ஆனால் கொரோனா வந்ததுக்கப்புறம் இந்த புக்கை வந்து தெய்வமாக பார்க்குறேன். ஏன்னா வந்து உலக உலக மருத்துவ அரசியல் எல்லாமே இந்த புக்கில் இருக்குது. என்ன நடக்கும், ஏன் நடக்குது, அது வரைக்கும் இந்த புக்கில் கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டேட்மெண்ட்டு மறுபடியும் நான் இதில் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதாவது இந்த எபிடமிக்ஸ், அதாவது pandamic, உலகளாவிய ஒரு நோய் வரும்போது ஒரு ஆன்டிபயாட்டிக் கண்டுபிடிக்கிறதோ இல்லை vaccine கண்டுபிடிக்கிறதோ எஃபெக்டிவா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஒரு இங்கே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. The development of vaccines and antibiotics was not followed as predicted by the virtual disappearance of the infectious disease. So இப்போ எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க ஊசி போட்டாங்க அதனால கொரோனா போயிடுச்சுன்ட்டு. நான் மறுபடியும் சொல்கிறேன், கொரோனா எங்கேயும் போகல, அது ஒரு மாதிரி நீங்கள் சுற்றிட்டே தான் இருக்குது. நீங்கள் இதை எப்படி எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டால், இப்போ நீங்கள் வந்து சிடிசி வெப்சைட்டோ இல்லைனா WHO வெப்சைட்டோ பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. சிம்பிளாக தொண்டை வலி, நிறைய பேருக்கு இந்த தொண்டை வலி இருக்குது, தொண்டை வலிக்கு அப்புறம் காய்ச்சல் வருது, உடம்பு வலி வருது, இது எல்லாமே வந்து ஒமிக்ரானுடைய வேரியண்டோடைய சிம்டம்ஸ் தான். ஸோ ஒரு ஆன்டிபயோட்டிக்கோ ஒரு வேக்சினேஷனோட கண்டுபிடிப்போ எந்த பேண்டமிக்கும் ஒழிச்சதா இல்லை அப்படின்னு இந்த புத்தகத்தில் போட்டிருக்கு. என்னோட சொந்த கருத்தல்ல, திரும்பியும் சொல்கிறேன், என்னோட சொந்த கருத்தல்ல, இந்த புத்தகத்தில் இருக்க விஷயம். அப்போ இந்த பேன் இந்த இந்த பேண்டமிக்கில் vaccination ஏன் கொண்டு வராங்க, அதில் என்ன விஷயம் இருக்குன்றதையும் இந்த புக்கில் இருக்குது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், நான் சொல்கிறேன் அதையும். Health authorities are often under considerable public and political pressure, political pressure to begin mass vaccination and programs, usually against the pandemics. The pressure may be increased by the press media and offer of vaccines from abroad. இது ஒரு ஒரு நாட்டுக்கு வந்து மான பிரச்சனையாகவும் பார்க்குறாங்க. அதாவது ரஷ்யாவில் vaccine கண்டுபிடிச்சாச்சு, இந்தியாவில் இன்னும் vaccine கண்டுபிடிக்கலையா அப்படிங்கிறது வந்து பிரதமருக்கும் நாட்டுக்கும் வந்து ஒரு மானம் இழக்கக்கூடிய செயலாக பார்த்து இந்த வேக்சினை ஒரு கோவேக்சினோ கோவிஷீல்டோ ஏதோ ஒரு வேக்சினை கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு பேரை வச்சு மாஸ் vaccination பண்ணணுங்கிறது ஒரு அரசு செய்யணுங்கிறது ஒரு கடமை, ஒரு கட்டாயங்கிற மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கிரியேட் ஆகிறதுனால தான் இந்த வேக்சினேஷன்றதே கொண்டு வந்துச்சு அப்படிங்கிறது இந்த புத்தகத்தில் இருக்குது. ஸோ நான் மறுபடியும் இந்த ஜிஸ்ட் மட்டும் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். யாருக்காவது ஹோல் பிளட் விஸ்காசிட்டி ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா பேனிக் ஆகாதீங்க. உங்களுக்கு ஏற்கனவே முன்னாடி தெரிஞ்சு, நீங்கள் இப்போ உயிரோட இருக்கீங்க, இருக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுங்கிற பட்சத்தில் உங்களை காப்பாற்றுறதுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. பயப்படுறதுக்காக இல்லை, பயப்பட வைக்கிறதுக்காகவும் கிடையாது. So whole blood viscosity calculation நான் சொல்லிட்டேன். டிஸ்கிரிப்ஷன் வீடியோவில் தரேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.